அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் உங்கள் Uthavum Nanban. நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீடியோ காட்சி எடுக்கப்பட்ட இடம் எங்கே பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய தேர்போகி கிராமம், ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி கிராமம் இருக்குது. அது சித்தாரோட்டையிலிருந்து புதுவலசி செல்லக்கூடிய சாலை. அந்த கிராமத்திற்கு பின்புறமாக உள்ள சாலை, தேர்போகி கிராமத்திற்கு பின்புறமாக நம்முடைய தெய்வப்பட்டினத்திலிருந்து ஆற்றங்கரை வரை செல்லக்கூடிய மங்கம்மா சாலைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த சாலை. இந்த பகுதியில் தான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கிற நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த இடங்கள்லாம் முன்பு பனை மரங்கள் நிறைந்த பகுதிகளாக காணப்பட்டது. இந்த பகுதிகளில் நம்ம வாகனங்களை வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போது இந்த பனை மரங்கள்லாம் அழிக்கப்பட்டு விளை நிலங்களாக, அது வந்து விற்பனை செய்யக்கூடிய மனை நிலங்களாக மாற்றப்பட்டு வருது. அதே காலத்தின் தேவை கருதி செய்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், அந்த பனை மரங்களை மீண்டும் நடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இந்த ஓரங்களில், சாலையின் இரு பகுதிகளில். ஏன்னா இப்போது இந்த மழைக்காலங்கள் ஆரம்பமாகக்கூடிய இந்த நேரத்தில் பனை விதைகளை நம்ம அங்கங்கே தூவி வச்சோம் அப்படின்னா அது பிற்காலம் வரக்கூடிய நம்மளோட சந்ததிகளுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம். Uthavum Nanban.